அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு கேட்ட கொஸ்டினுக்கு தான் நம்ம வந்துட்டு டவுட்டு கிளாரிஃபிகேஷன் பண்ண போகிறோம். என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நாற்பது சைஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்துட்டு இறக்கம் கேட்குறாங்களா அகலம் கேட்குறாங்களான்னு தெரில, பக்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எனக்கு ஃபுல்லாக மீனிங் தெரியலை, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆம்கோலோட அகலம் வந்து நமக்கு தெரியறதுக்கு அவங்க சைஸ் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது. அவங்க குண்டாக இருக்காங்களா, ஒல்லியாக இருக்காங்களா, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஹைட்டாக இருக்காங்களா, குட்டையாக இருக்காங்களா, இதெல்லாம் வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், அவங்களுக்கானதை வந்து சொல்ல முடியும். ஒரு நாற்பது சைஸ் அப்படிங்கிறவங்க வந்து எல்லாருமே நாற்பது சைஸில் இருக்கவங்களுக்கு ஒரே மாதிரி ஆம்ஹோலோ ஒரே மாதிரி ஆம்ஹோல் இறக்கமோ வராது. ஓகேங்களா? இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.